இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போமா? இன்னும் கையை கொத்தாத. ஏய் என்ன பண்ணுற? ஆ எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கா? மூணு நாலு ஆறு. இங்கே என்ன எங்கிட்ட ரெண்டு இருக்கா? இங்கிட்ட இருக்க எல்லாம் மறைச்சி உள்ளே ஓடி ஓடி போயிருக்கீங்களா? உள்ளே சேஃபாக இருங்க, பூனை வந்துடும். பூனைக்கு சேஃப்டியாக பத்திரமா இருக்க. என்ன ஆ உன் மகன் நல்லா ரெஸ்ட் நல்லா தூங்குறா, கூப்பிடாத, கிளம்புவோம். வாங்கடா. நாயை பார்த்தா ரெண்டு கிரு வாங்கி, அது நாய் தான்டா, ஒன்றும் செய்யாதா. ஏன் அதான் வேட்டுக்கிற வாசியா நடங்கடா, ஓடி ஓட ஓடா. ஏய் சின்ன என்னடா, உய் உய் யா பார்த்து இப்படி போட்டு ஓடு ஓடு, நீ நடங்கடா. நாயை பார்த்தா நின்றுவாங்க. வா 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 ஹை ஹை ஓட் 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 ஓடி வா வா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். கிளம்புவோம். இல்லை வெள்ளமிட்ட ஆறு அவனை ரோலெக்ஸ் எப்படி வரட்டையில ரெண்டு பேரும் சேர்த்து ரோலெக்ஸ் வரட்டுங்களாடா தெரியாதான். ஒடியா கண்ணுமை கண்ணுமை யார் மேலே சப்போர்ட் நிற்கிறா? நம்ம ஊமச்சி ஊமச்சி ஓ மேலே சப்போர்ட் நின்றுருக்காள, அவர் எப்படி நின்றுருக்கா? போஸ்ட் மரத்துக்கு மாதிரி. வா அப்படியா வா, கிளம்பிருச்சு. ஒரு நம்ம இன்றைக்கி நம்ம கபாலி கூட்டு போகிறேன். ஏண்டா டேய் வெள்ளமட்டை ரோலெக்ஸை கத்த வர்றியாடா? வர்றா இந்த வரட்டு வரட்டியாடா? ஏய் நீங்கள் சண்டை வர்றீங்க, நடங்க, ஓடுங்க ஓடுங்க. எல்லாம் சைலண்ட்டாக இருங்க. நம்ம பங்காளி படுத்திருக்காப்புல. பங்காளி பங்காளி வாக்குறா, அவ்வளோ வாக்குறா பங்காளி. ஆத்தி போனா மறுபடி மாட்டிக்கிட்டேன். எந்திரிச்சு பங்காளி பங்காளி எந்திரியா பங்காளி. How are you? நண்பர்கிட்ட காட்டினா ரொம்ப நாள் ஆச்சுல. பங்காளி பங்காளி இங்கே இன்னொன்று இருக்குமே, அந்த அது பொட்டை நினைக்கிறேன். இது ஒன்று தான் காலை. பங்காளி வணக்கம் பங்காளி, how are you? நல்லா சாப்பிட்டியா? ஆ அப்படியே தீ கிட்ட வரணும் பங்காளி போயிடுச்சு. அவளை பார்த்தாலே ஓடி போயிருதுப்பா. சரி பங்காளி பாப்போம், உடனே சாயந்தரம் வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய் பாய். நீங்கள் வந்துடுவா, அதுக்குள்ளே எம்பிரேட் வந்துட்டாங்க. வாங்கடா போடா வாங்கடா ஓடி வாடா பலூன் பாய்ஸ் வாங்க போவோம். எனக்கு பலூன் பார்க்குறேன், என்னடா அந்த கண்டுக்குட்டியை கத்த விட்டு வர்றேன்ற. ஓடியா வா ஓடியா வா வா அங்கே இந்தா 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 இந்தா. நினைக்கிறீங்க ஒன்று கடிச்சிக்கிறியா? ஆ ஒன்று கடிச்சிக்கிறியா இல்லையா? அந்த கீழே கிடக்க ஒரு பறிக்க உனக்கு கொடுத்துட்டே ரெட்ட சொல்லி திருசா உனக்கு இல்லையா? இங்கடி அவங்க தட்டி பறிக்க ஒரு முடுங்க முட்டுறான் போரு. இங்கே பண்டில கொம்பு மோசம் முடியே. இந்த வத்தியா இந்த ஊம்ஜை ஊம்ஜை இந்தா இங்கே வர்றி. நம்ம இடியம்னு சொன்னாப்புல நேற்று மழை இருக்காது, இன்றைக்கி நல்லா மழை இருக்குனாக்கா. இன்றைக்கி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு மேகம் லைட்டாக வருதுங்க. ஆனால் மே நேற்றை விட நேற்றும் ரொம்ப அப்படி ஒரே அட்டப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளவு இல்லை. நம்ம நண்டு ஒரு மார்க்கமாகவே இருக்கா இன்றைக்கி தெரில, கத்திக்கிட்டே இருந்தா வரும்போது என்னென்னு பார்ப்போம். எந்திரிச்சு இந்த வாரத்துக்குள்ளே ஈன்றுவா. ஆனால் என்ன டைம் இருக்குது.
உடனே வாங்கடா. அந்த உங்களுக்கு தெரியுதா, ஒரு நாலு உருப்படி, நாலு அஞ்சு ஆறு உருப்படி மேலே ஆடு பாதி ஆடு அங்கிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த உருப்பு இந்த மூட்டை அங்கிட்டு கிடக்கு போல, பாதி ஏரியாமல் கிடக்கா இல்லை சேத்து புண்ணால கால் வலியில் கிடக்கான்னு தெரில. நிறைய ஆடு இங்கிட்டு தான் தெரியுது போல். பாதி ஆடு முன்னாடி போயிருச்சு போல, பாதி ஏரியாமல் தான் நிற்கிது. முடிய வாங்க நம்ம கூட்டு போவோம் வாங்கடா. நீங்களாம் வெறிக்க வெறிக்க பார்க்குறேன். இட்டு வா தெனாவட்டே, விசால் பாதையில் போவ நீ. பார்த்து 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 இந்த குட்டி சேர்த்து போனாலும் ரெண்டு காலும் சேர்த்து பொண்ணுங்க. காண இருந்துச்சு, ரொம்ப ஒடுங்கிருச்சு. நம்ம நெத்தி போட்டு மாதிரியே இருக்கும் பாருங்க. ஏன் காட்டுறேன் பாரு, நெத்தி போட்டு மாதிரியே இருக்கா? ஆனால் நெத்தி போட்டு கிடையாது இது. கால் ரொம்ப அப்படியே ஒடுங்கிருச்சு, வலி தாங்க முடியாமல் பையன் அப்படியே நடந்து ஒரு வீட்டில் போட்டாங்க, கத்துச்சுட்டு கூட்டுக்கு வந்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா நடக்குது. போ அது பின்னாடியே போ. இந்த இருக்காளா நம்ம நெத்தி போட்டு நெத்தி இந்தா இங்கே வர்றீ நெத்தி நெத்தி அதே மாதிரி இருப்பா. அந்த நெத்தி மாதிரியே இதுவும் நெத்தி போட்டு ஒரே மாதிரி இருக்கும். கால் அந்த இடத்துல வெள்ளையாக இருக்கும், அது அதே மாதிரி இருக்கா? இந்தா வாங்கிக்க, நெத்துன்னு இருக்குது. இந்தா நல்லா குத்து குத்தாக இருக்குது. இந்த இருக்க எடுத்துக்கு பிறக்க கீழே வெளியே தர்றேன். என்கிட்ட சொல்லி எங்கே ஏறுற? இங்கிட்டு இருக்குடி மேலே பாரு, அந்த இருக்கும் ஒரு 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 மேலே கீழே விழுகுதாரு. மழை பொழியுது. எடுத்துக்க எடுத்துக்க இறக்கிட்டா நண்டு எடுத்துட்டு தென்னாவட்டு லக்கடி உனக்கு எங்கிட்டனாலும் எடுத்து போடுற. தா கீழே விழுகுதாரு எடுத்துக்க. நான் பிறக்கிட்டீங்களா? நண்டே கிடச்சா உனக்கு ரோலெக்ஸ் கொடுத்துட்டேன், அது வரி குதிரை கொடுத்துட்டேன். நான் வரி குதிரை முட்டி தள்ளி வாங்கி சென்னா குட்டியாக இருக்கனால. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். அந்த ஆள் அதான் கிளம்பிடுச்சு, அந்த பாதையை பார்த்து போயிடுச்சு. இன்னும் அந்த ஊர் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடி தண்ணி வந்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு பழமாக நெப்பிக்கு இருக்குது. இந்த ஒரு இடத்த இரு நடே எதுக்கு இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்குற? இல்லை ஆடு தான் அந்த போகிறாங்க, அவங்க அங்கே போய்க்கிட்டாங்க. அவங்க இன்றைக்கி வடக்கா போகுது. நம்ம எங்கிட்டு போகணும், எங்கிட்டு போவோம். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? தூரத்தில் அந்த நம்ம போகிற அந்த முள் பக்கத்தில் தான் மருந்து அடிக்கிறாங்க. ஒரு சின்ன நெல் இருந்துச்சு, கொஞ்சம் பயிர் அப்போ தான் பயிர் பிடிக்கிற நிலமா இருந்துச்சு. அதான் நெல் அடிக்கிற மருந்து அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மருந்து அடித்தாலே பயிர் இவங்களெல்லாம் வாப்புண்ணு வந்துடும். கிட்ட போகிறது ரொம்ப ரிஸ்க்குங்க. ஏன்னா நல்லா காற்று அடிக்குது. வெயில் அடித்தா நல்லாயிருக்கும், காற்று அடிக்கக்கூடாது, மோடம் போடக்கூடாது. மோடம் போட்டால் நமக்கு தான் ரொம்ப பிரச்சனை ஆடு மாடுக்கு. என்னங்கடா கடலில் முத்து தேடுற மாதிரி தெரியுங்க, வட்டச்சையில் வண்டு முருகன் மாதிரி குதிரை. நான் கிடச்சிச்சா எல்லாத்துக்கும் பரவாயில்ல, ஒன்று ஒன்று கிடச்சிச்சே. ரெட்டை சொல்லி தேடுற அவனுக்கு கிடச்சடி, கிடைக்கலையா? இருந்துச்சு, அவனை கொடுத்தேனே. எங்கிட்ட மாதிரி எல்லாம் பிறக்கிட்டாங்க. நான் விட்டு குட்டி போட்டதுலேருந்து குட்டி போட முன்னாடியே போஸ்ட் முறை ஏறினேன். இப்போ நல்லா ஏறுவா பாருங்க. நல்லா சத்தம் கேட்குது, அங்கே தூரத்தில் அடிக்கிறாங்க போல. வாங்க நம்ம நினச்ச மாதிரியே அந்த நெல் பக்கம்தான் நல்லா மருந்து அடிக்கிறாங்க. இங்கிட்டிருந்து காற்று வராதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு உள்ளே பற்றிக்கிட்டு வெளியே கொண்டு போகாமல் உள்ளே மடக்கி விட்டு திருப்பணும். இன்றைக்கி எந்த ஆடு வரல, இனிமேல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி முன்னாடி வந்துட்டோமா இல்லை உள்ளே இருக்காங்களான்னு தெரில, போய் பார்த்தா தெரியும். ரெட்டச்சுழி ரெட்டச்சுழி என்ன பண்ணுற? நல்லா கூட திங்கிற, பரவாயில்லையே. நான் அவ்வளோதான் இருக்கிற புள்ளுங்கையும் காலியாக போகுது சீக்கிரம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும் போல். திணிக்குங்க. அங்கிட்டு மினிக்குள்ள பக்கம்லாம் நிற்கல விடக்கூடாது. ரொம்ப கழிய ஆரம்பிக்கிறீங்க. மினிக்குள்ளைய காய காய கடிச்சிட்டு உங்களை எப்படி விடக்கூடாது. எங்கே நம்ம பூச்சி இந்த இருக்கா, அவள் ரொம்ப கழியிறா. மைக்கில் தின்றா அந்த குளம் நேற்று எப்படி தின்றீங்க? நல்லா இருந்துச்சுடா. இது கொஞ்சம் முத்திருச்சு, நல்லா தின்றாங்க. இலையோட முத்தி தின்றாங்க. கொடி நல்லா எங்கே நண்டங்க, நண்டுன்னா வெளுத்து வாங்குவா. வேர் is நண்டே. சரி என்னாச்சு என்னாச்சு? காலில் முள்ளு குத்த விட்டியா? அது இருவாரே இருவாரே நல்லா குத்த விட்டுருக்கேன். நல்ல வேலை ஈரத்தில் இப்போயே பார்த்தணும், இல்லாட்டி ஒன்று நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நீயா வண்டு குமரகன் வரைக்கும் ஒரு மாதிரி தூக்கிட்டே திருவேன்.
கடைசி மழை வந்துச்சு, அதுக்கும் முள் கட்டி ஏறிடுச்சுங்க. தனியாத்தா ரொம்ப வந்துச்சு முள். மழை வந்துச்சு, அதுக்கும் பாதை அப்படியே மறந்துருச்சு. எங்கிட்டு வழி போகிறதே தெரில. ஏறுங்க, நீங்கள் மின்னி கொலை பக்கம் தின்ன வேணாம், ரொம்ப கழிவுறீங்க. நீ உள்ளே போங்க. கொலைக்கம்பு கடிச்சு சீக்கிரம் வளர்த்தானே போ. நான் பார்க்குறீங்க, உள்ளே போ. வட்டச்சார் வண்டு முருகன் உள்ளே போ. கொலைக்கம்பு தான் இன்றைக்கி. இதை திண்டு ரொம்ப கழிவுறீங்க. உம்ச்சே ஓடு, உம்ச்சே உள்ளே ஓடி போயிரு. சின்ன குதிரை என்ன பண்ணிக்கிறீங்க, ஓடு. இந்த போகிறாங்க உள்ளே. உள்ளே ரொம்ப இருட்டு, உள்ளே போக முடியாது. அவங்க எப்படியோ ஓடி போயிடுறாங்க, நம்மளால் உள்ளே போக முடியாதுங்க. நம்ம ரிவர்ஸில் அடிச்சிருவோம், பேக் அடிச்சிருவோம், பேக் பேக் பேக். யார் எட்டி பார்க்குறா? என்ன ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டீங்களா? உள்ளே இன்னொரு ரவுண்டு போகணும் வாங்க. என்ன உள்ள முள்ளு நல்லா மின்னி கொலையா வராங்க இருங்க, மின்னி கொலைக்கு தான் போகிறாங்க. எங்கடா வராங்க? நில்லு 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 நில்லுங்கடா. அப்படியே மின்னிக்குள்ளே மேய்ச்சிக்கிட்டு இந்த மேட்டில் ஏற்றிடுவோம். அந்த மேட்டில் நல்லா கோவளம் கோலம் இருக்குது. எல்லாரும் கூட்டுக்கு வருவோம். இந்த கடைசியில் வர வண்டு முறை வரைக்கும் வரேன். ஏறுங்க ஏறுங்க, பையாப்புல ஏறி தின்னுங்க. நல்லா கோவளம் கொடியா இருக்குது. இந்த ஏட்டா மைக்கில் நல்லா தின்றா, உனக்கெல்லாம் சூப்பர் கொடி இருக்குடா. ரெண்டு பேர் தானே முன்னாடி போயிடுறாங்க எங்கிட்ட. உம்ச்சே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இந்த நல்ல நேரம் பார்க்கணுமா? தென்னாவட்டு பரம்பரை, ஊமிச்சு பரம்பரை எல்லாம் ஏறுங்க, ஏறி தின்னுங்க. ரெண்டு ரெண்டு கொலையா, இந்த மாதிரி பாதி கொலையா. அன்னைக்கு தின்னது தேங்காய் போட்டு கொலை, நீ மொத்தமாக கலையிருச்சு. இப்படியா வருகுதிராய் நண்டு வந்துட்டா வரு, நண்டு வந்துட்டா வரி குதிரை என்ன அப்படியே நான் கண்டு வரான். ஆமாடா, எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த கொலையை கடிச்சிட்டு வரு நம்புறீங்க. ஒரு எத்த திண்டி இலை, இந்த இலையெல்லாம் திண்டேனா சீக்கிரம் வரும் நம்புற. இப்படி வந்து சேர்ந்துருக்காங்க. ஒரு இல்லை போய் தொட்டி தண்ணியை குடிச்சிடாங்க. அங்கிட்டு போங்க. ஆனால் தொட்டி தண்ணியை மட்டும் தொடக்கூடாது நண்டு. என்ன சரி, இன்னைக்கு சுத்தமாக மேலே நண்டு, நம்ம நடுத்தரு நண்டு அருக்கி போகிறேன்டா. தானே குடி பழைய தின்றா வாணாண்டா வாடா. வேணாண்டா, ரொம்ப மோசமாக இருக்கடா தண்ணி. என்ன நல்லா ஓடி பிடிச்சி வாட வந்தீங்களா? திட்டிலே நின்றுக்கிட்டீங்களே. ஏய் என்னடா பண்ணுறா? வெள்ள மண்டா இல்லை முண்டா நீ தெளிவிடுவோம். யாத்தே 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 பயப்படா பாரு. அப்புறம் கிட்ட வர கிணறு எட்டி போகக்கூடாது. இங்கே வா கூடு, கிணறு எட்டி போகக்கூடாது. திரும்ப கவுத்தி போகிற ரெட்டை செடி போட்டும் போட்டும் கிட்ட போட்டும். யாத்து யாத்தே ஆ பயம் இருக்குல்ல, கெட்டி போகக்கூடாது. கிணறு எட்டி பார்க்குற பழக்கண்ணா, கிணறு கிணறு எட்டி பார்க்குறீங்க. நெட்டு சொல்லி வந்தால் பிடிச்சி நீச்சை பார்த்துக்க, நீச்சல் பழகிருவா. பலூனு, கண்ணு மைய, சூர்யா, மைக்கேலு, அப்புறம் கருவச்சி விட்டு விளாசுறாங்க. சரியான கோவலம் வளங்க. அல்ல உள்ளே பூத்து போயிட்டாளுங்க. இவளுக்கு என்னடா நல்லா புள்ளார அவங்க விளாண்டுக்கு இருக்காளுங்க. முட்டி முட்டி என்னமோ ட்ரைனிங் இருக்கிறாங்க. அரே திருசா உனக்கு முட்டுறா வேறு விழுப்புறம் இதெல்லாம் தேவையா? இந்த போஸ்ட் மரத்தை பாருங்க, முனையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நழுவி விழுந்துரும் போல. நானும் இதைப்பா கவனிக்கல. அன்னைக்கு அங்கே இருந்துச்சுங்க, அப்படியே சாஞ்சாஞ்சு வந்துருச்சு. நல்லா முட்டுக்கு அணவு அழைச்சிக்கிச்சு. அதை உரசுனாங்க. ஆஹா ஆபத்து, நீ வேற அதைத்தான் உரசுவாங்க. இந்த கல்லுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்கணுங்க. முக்கியம் தான். கொட்டாங்குழவி இருக்குது, ஆனால் வேறு எதுவுமே இல்லை. வண்டியா வரைக்கும் வராய் இப்படியா அந்தா எங்கே திரும்பி எங்கிட்டு காத்திக்கிட்டு இருக்காரு. ஏய் வண்டுமுருகன், நீ எங்கே நிற்கிற அவரு? மறுபடியும் வெளியே விட்டு கொஞ்ச நேரம் காஞ்ச புல்லா கடிக்க விட்டு திருப்பி கொஞ்ச நேரம் பச்சை புல்ல உள்ள கடிக்கப்போ. ஏன்னா கொஞ்சம் காஞ்ச திண்டு பச்சை திண்டு நாளும் திம்பாங்க. வெளியே வந்துட்டு உள்ளே போகணும். இன்னைக்கு இங்கிட்டு வெளியே இன்னைக்கு கொலையும் விடக்கூடாது, இங்கிட்டு விடக்கூடாது. கொஞ்ச நேரம் உள்ளே விட்டு பச்சை புல்லெல்லாம் குழக்கம்பா கடிக்க விட்டு அதுக்கப்புறம் வெளியே ஏற்றுனுங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே இந்த காஞ்ச புல்லாக கடிச்சனால நீங்கள் சரியாக தண்ணி குடிக்க மாட்டேங்க. பச்சையை தின்ன விட்டு இதை காஞ்சா கடிச்சோம்னா ஒரு நம்ப வந்து அங்கே போய் தண்ணி குடிப்பாங்க. போங்க, நான் அடுத்து செகண்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு நல்லா திம்பீங்க. ஓடியா வாங்க, கடிக்கிறா அவரு. இந்த கொலையை நல்லா திம்பாங்க. பச்சை பசேன்னு இருக்கு. இதை தின்னுவாங்களா? புறா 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 கறியா அந்த கொலையை தானே இருக்குது. கறியா கொஞ்சமாக வரும் நம்பும்டா. அப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே அங்கே போய் கரையில் போய் நல்லா உருண்டு பரலுங்கடா. முடியா நெத்தி போட்டு எங்கே வேறு நண்டவே போயிட்டா. நண்டு அங்கே போயிட்டாளா? என்ன விட்டு இந்தா இந்தா பூக்கொலை, எங்கே நல்லா பூக்கொலை இருக்குடி. என்கிட்ட பிடிச்சி இருத்தியா? இந்தா இருக்கேன். கரெக்டாக பிடிச்சிட்டா கரெக்டாக பிடிச்சிட்டா பயம் பிடிச்சிட்டா பயம் இல்லை. தின்னு இதை தின்னு தின்ன வளர்ச்சி பார்த்து தின்னு. பா பா உனக்கு கொடி வேணுமா? இரு கொடி எடுத்தாருந்தா. இந்த கொடியில் அந்த உண்மை கையில் பிடிச்சாலே லைட்டாக இந்த கொடி அந்துற மாதிரி தான் இருக்குந்தா. லைட்டாக இந்த அவ்வளோதான் இருக்குது. இந்தோ ம் அவ்வளோதான் தின்னு. கரோச்சே நீ தின்றி. இந்த இலை நல்லா திங்கிற. இப்போ தான் இப்போ இலையை திங்கிறாங்க. என்ன நண்டே படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டே என்ன நல்லா இது ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேய் பண்ணுறியா? மைக்கில் நீயே வந்துட்டியாடா? போதுமா? நல்லா மேய்ச்சிட்டாங்க இன்னைக்கு. ஓடி ஓடி ஓடியா இந்தா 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 எங்கிட்டு இருக்க? தங்கச்சி வந்துட்டு அக்கா வேணாதே. எக்கா தங்கச்சி எங்கடி போனேன்? எக்கா அதே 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 போ போ உன் தங்கச்சி அங்கிட்டு இருக்கா. ஐயோ அவ்வளோ காணம் தெர்றா, இவ்வளோ காணம் தெர்றா. கடிக்கிறா ஒரு ரெட்டை சொல்லி தன்னை தெளியாளா அந்த தலை தலையை கடிக்கிறா. எல்லாம் கடிச்சு முடிச்சுட்டு பாதி இது இருக்குது, அதை மட்டும் கடிக்கிறா. நண்டே நண்டு நல்லா என்ன தெரில படுத்துட்டா. ஒரு வேளை தண்ணி தாக அடிக்குதான்னு தெரில. தண்டே இங்கிட்டு இதையும் கடிச்சு. ஏய் ரெட்டச்சு வேணா வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன். நல்லா இன்ட்ரெஸ்டாக கோரம் இதை கடிக்கிறியாம்ப்பா அருகுமுல்ல. வா குட்டியம்மா எங்கிட்டு இருக்கா? ஒரு அவ கத்துற ஒலேன்றா. அவ கத்துற வித்தியாசம் இருக்கு. ஒலே எங்கடா உடங்கேன்றா. வா வா இங்கிட்டு இருக்கே குட்டியம்மா, இங்கிட்டு வா. இங்கிட்டா கத்துறா. அவள பின்னாடி இன்னும் மருந்து அடிக்கிற சத்தம் கேட்குதுங்க. நல்லா அடிக்கிறாங்க போலங்க. எப்போ நான் எப்போ வந்து நான் வரதை பத்து மணிக்கு அடிக்க ஆரம்பிச்சது. இப்போ மணி ரெண்டு மணி ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உள்ளே போயிட்டு வந்தாச்சு. திருப்பி ஒரு ரவுண்டு. இன்னும் திருப்பி போனால் நம்மளை கோவப்பட்டுருவாங்க. போதும், இன்னும் கிழக்க கரா பக்கம் பத்திர வண்டி தான். நானும் போய் சாப்பிட்ணும். இங்கிட்டு வந்துட்டா குட்டியா மாட்டாளா? காணாம வர்றான்னு நினைக்கிறேன். எப்படி வருவா? அவள் தான் கடைசி வருவா. தலை வளர்ச்சி செம்பிளியாடு எனக்கா? செம்பிளியாடு செம்பிளியாடு எங்கடி இருக்க? ஏ குட்டியம்மா குட்டியம்மா அந்த வர குட்டியம்மா குட்டியம்மா குண்டி சட்டியம்மா அட்டைப்பட்டி வாடி செம்புரி ஆடு எனக்கா அப்படியே கடைசியில் வர்றது. எங்கள் அம்மாவை காணண்டு. உங்கள் அம்மா எங்கிட்ட இருக்கா பழுன்னு? அவ எங்கிட்ட இருக்காளே காணோம், அவளை காணோம். உள்ள ஒரு பிள்ளாடி வந்துட்டாளோ? இந்த இருக்காளா பழுன்னு பழுன்னு சூர்யா கண்ணுமை. சரி வாங்க தண்ணியாக குடிச்சிட்டு நானும் போய் சாப்பிட்றேன். வர்றாளுக்கு வாரு தாயும் புள்ளையும் அந்த போய் தண்ணியை குடிக்கலாட்டி உங்களுக்கு மனசாகாத. ரெண்டு பேரும் வராது பழுன்னு பழுன்னு குட்டியம்மாவும் ரெண்டு பேரும் பின்னாடி. ஆனால் இப்போ அதான் கூட திருட்டு போல பழகிறா நம்ம குட்டியம்மா. பழுன்னு எனக்கா வர்ற அந்த போய் தண்ணியை குடிச்சிட்டு அங்கே வந்துட்டான். இல்லை அங்கே தண்ணி இருக்குது, அதை குடிச்சிட்டு வரா மனசாராத. இந்த மொட்டை கிணத்துல நல்லா தண்ணி இருக்குது, கேட்க மாட்டேட்டாங்க. கடிங்க ரெண்டு கொக்கரோலியை கடிங்க. நான் அப்படியே நேராக கிழக்க போவோம், இந்த முள்ளுக்கு போவோம். சூர்யா சூர்யா கஷ்டப்படாதடா. இந்திரா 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 இலையை பிடிச்சி குடிக்கன்றா தின்றா. என்னடா வேணான்றா நீயா திண்டா திங்கன்ற. இந்தா நீங்கள் இந்தா என்ன அவனா திண்ட தின்னுன்றாங்க. நல்லா முத்து நாளையாக இருக்குது, மஞ்சள் அலையாக இருக்குது. மஞ்சள்னா திம்பாங்க, இதில் வெள்ளையாக இருந்தால் திங்க மாட்டாங்க. ஓடியப்பா ஓடு, அந்த அங்கே இருக்க மாடு, அங்கிட்டு இருக்க உங்கள் ஆடு, அந்த அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு இருக்கு. தாயை காணான் தேடிக்கு இருக்கு. வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ எங்கிட்ட கூப்பிடுறீங்க? ஓடு ஓடு ஓடு. வாய் உள்ள கத்த விடுது. ஓடு, இங்கே இங்கே வாழைய விட்ட ஓடு. புடி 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 ஓடு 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 ஓடு. தா அமைதி ரோடு ஓடு ஓடு. எதுக்கு இவ்வளோ வேகமாக வரீங்க? நெத்து திங்கவா? நெத்துண்டாலும் உசுர விடுறீங்களாப்பா. வாங்கடா வாங்கடா, ரொம்ப பொழுது போச்சே. மழை விருதுநகர் மாவட்டம் நல்ல மழை பெஞ்சிக்கிருக்கும் போலங்க. இன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் எங்களுக்கு கொஞ்சம் பக்கம்தான். அதனால் அங்கே நல்லா ஒரு பிடி பிடிச்சிக்கிருக்கு நல்லா. அப்போ வந்து நல்ல வெயில் அடிச்சிச்சு காலையில், மண்டை பொழக்கிற மாதிரி. இப்போ ரெண்டா ஒரே அடப்பா அடைச்சி அப்படியே நம்ம அண்டாட்டிக்கிற மாதிரி மாறிட்டோம். எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டாங்கப்பா. வரட்டு வரட்டு வரட்டு, நல்லா வரட்டு. பெரிய குதிரை எங்கே? சின்னவளங்க சின்ன போயிட்டாளா? இந்தா போயிட்டாளா? இரட்டை சொல்லி அடி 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 இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி. ஒருத்தர் நடக்க முடியாமல் ரெண்டு பேரும் வராங்களே. ரெண்டு பேர் காலத்தை ஒருத்திக்கு இவனுக்கு முள் குத்திருக்கு, அவளுக்கு சேத்து புண்ணு. போய் இது போடணும், மருந்து போடணும். ரொம்ப தாங்குற செனக்குட்டி வேறு. நல்லா இருந்தால் நேற்று தண்ணிக்குள்ளே முடிச்சதுனால ரொம்ப வலிக்குது. சின்ன ஒட்டச்சில வந்து பிறகு வரைக்கும் வா போ ஓடி வா. நெல்லுங்க, மாடு போகட்டும், நின்று போவோம். முன்னாடியே குதிச்சு குதிச்சு ஓடுவீங்க குதிரை கணக்கா. ஓம் ஜெய், வேற are you going? அங்கிட்டு போய்க்கிருக்க. அதெல்லாம் காலையில் போக வேண்டியது. இங்கே ஓடி வா, சாயந்தரம் பொழுது போயிடுச்சே. ஓடியா வா போவோம். சின்ன வளர்ச்சே, சின்ன வளர்ச்சி அழகா இருக்கா அவர். சின்ன வளர்ச்சி என்ன இப்படி பார்க்குற? சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி ஏற்ற முட்டாரி விட்றி அவளை பாவமுடி. இப்போ தங்கமுடி, யாரை எதுக்க மாட்டா. தங்கம் ஒரிஜினல் சொக்க தங்கம். ஆ பதினாறு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டா? Balloon where is your daughter? Daughter குட்டிமாவங்க N balloon. நீ தாண்டி செல்ல பிள்ளை, மற்றவங்களாம் நீயும் செல்ல பிள்ளை அவளும் செல்ல பிள்ளை. அண்டே ரெண்டு ஒரு பார்த்தாலும் வித்தியாசமான பார்வை, ஒரு தினுசான பார்வை. நடுத்தரு நண்டு வடக்கு தெரு பண்டு நம்மளோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நண்டு. கருவச்சே கருவச்சே கருவச்சி கொம்பு பெருசாயிடுச்சு. ஆள் வர கூடி கொம்பு வானத்தை நோக்கி போதே. ஏண்டி கருவாச்சே? அந்த திருதா மாடு கிளம்புதா? மாடு கிளம்பிருச்சு. மாடு கிளம்ப வரைக்கும் நின்றுக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்று மண்டையாட்டு ஒன்று ஒன்று கொம்பு தவிடு வாங்கி தூக்கியிருக்கும். அதுக்கு தான் நின்று போகிறது. சென்னக்கொட்டியாக இருக்குது, கொம்பு பதமாக இருக்குது. மாடு போனபடி நம்ம இந்த பாதையில் போயிட வேண்டியதான். ஆ ஊமிச்சி கிளம்பிட்டா வரு. ஊமிச்சி தான் கரெக்டாக இருக்கா. கிளம்புங்க, வாங்க வாங்க வாங்க. அப்படியே சின்ன குதிரை உன்னைத்தான் தேடிக்கின்றேன், நீ கண்டுக்கிறே மாட்டேன்ற. பெரிய குதிரை தான் வருவா. அவள் ரொம்ப பாரு, அவளை விட்டு கொடுத்துவே மாட்டேன்றாளே. கண்ணுமாய் எப்போ போய் மரம் ஏறி இருக்க? ஆனால் நல்லா கொலையா இருக்குடி, தின்ட்டு வா. நாங்கள் பொறுமையாக போய்க்கிருக்கோம். ஃபோன் போர்டு என்ன கண்ணுமாய் வா. சுத்துக்கு சுத்துக்கு காலையிலேருந்து மருந்து அடிச்சது சத்தம் இன்னும் கெடுத்து தாங்க இருக்குது. எல்லா நெல்லுக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிச்சனால மருந்து அடித்தாங்க. கடைசியில் பார்த்தா மோடம் போட்டுருச்சு. நாளைக்கெல்லாம் நெல்லுக்கிற பக்கம் கிட்ட போகக்கூடாது. இன்றைக்கி போனோம்னா நாளைக்கு போகக்கூடாதுங்க. சேராது கொட்டியா, வெள்ளாடுக்கு சேராது. செம்பரி ஆடு கூட பரவாயில்ல நினைக்கிறேன். வெள்ளாடு மட்டும் அப்படின்னா லைட்டாக வாப்புன்னு வரும். ஒன்று ஒன்று மோசமானது. தண்ணிக்குள்ளே மருந்து கலந்துச்சுன்னா அவ்வளோதான். அது அவ்வளோ பெரிய நான் சென்னை குட்டினா பெரிய ஆபத்து தான். சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கை போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற பெரிய வீடியோவில் ரோலக்ஸே வணக்கம். நம்ம அந்த பங்காளி இருக்கான அம்மா பங்காளி எங்கிட்ட இருக்கான்னு தெரியல. பங்காளி போயிடுச்சா இனிமேல் தான் இருக்கும். அவன் அஞ்சரைக்கு மேலே தான் அந்த மாடை பிடிப்பாங்க இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நேற்று திண்டிக்கலாம் தட்டி விடணுமா? அது இருக்குது, அவ்வளோதான். நாளை காலையில் தட்டி விடுவோம். நெத்து நெத்துன்னு இருக்கேன். சூர்யா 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 பார்க்க மாட்டேன். சூர்யா இந்தா இங்கே வர. சூர்யா பார்க்குறியா மாதிரி சூர்யாண்டா தெரிவியா உனக்கு பாஸ்போர்ட் எடுத்துடா. சரி பாப்பா, பாய். சூர்யா இந்த மாடு இங்கனே இருக்குது. நம்ம பங்காளியாக தான் இருக்காப்புல. பங்காளி உன்னை பார்க்காம தூக்கம் வர மாட்டேங்குது பங்காளி. பார்க்குது ஆத்தே காலையிலையும் போய் தொல்லை, சாயந்தரம் தொல்லை, போனை தூக்கிட்டு நம்மளவே வரானே கிட்ட வருது. நீ ஏற்றுமா அவனை. பங்காளி என்ன பங்காளி இப்படி போய் இருக்கா? உன்னை தேடி எங்கிருந்து வந்துக்கிறே பார்க்குது. இவன் உண்மையிலே மனுஷனா இல்லை வீட்டுக்கு சேர்ந்துடா? நம்மளவே டெய்லி சொல்ல முடியும். பங்காளி வணக்கம் பங்காளி, நான் பங்காளி. பாய் பாய் சொல்லத்தான் வந்தேன், பயப்படாத. உன்னை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.